மீன்கள் எல்லாம் வெறும் நீச்சல் சுஷுன்னு மட்டும் நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல ஒரு புத்திசாலி மீனவர் அரிய வகை மீன் ஒன்றை அரசருக்கு கொண்டு வந்தார். மீனை பார்த்து மெய்மறந்த அரசர் அவருக்கு சியாயிரம் தங்க காசுகளை பரிசளித்தார். ஆனா ராணி கோபத்தின் உச்சிக்கே போயிட்டாங்க. ஒரு மீனுக்கு இவ்வளவு பணமா கத்துனாங்க. அந்த தங்கத்தை திரும்ப பெற வேண்டும்னு உறுதியா இருந்த ராணி ஒரு திட்டம் தீட்டினாங்க. அது ஆண் மீனா பெண் மீனா ன்னு கேட்டு அதுக்கு நேர்மாறான பதிலை கேளுங்கன்னு அரசருக்கு சொன்னாங்க. அரசர் கேட்டப்போ மீனவர் புன்னகைச்சுட்டு சொன்னார், இந்த மீன் ரெண்டுமே அதான் அரசருக்கு கொண்டு வந்தேன். மீனவரின் நகைச்சுவை திறமையால் மயங்கிய அரசர் அவருக்கு மேலும் ஷாயாயிரம் தங்க காசுகளை பரிசளித்தார். அப்போ ஒரு காசு தரையில் விழுந்ததை பார்த்து ராணி ஏளனமா கேட்டாங்க, ஆசைக்கு அளவே இல்லையா? அதுக்கு மீனவர் அமைதியாக பதிலளித்தார், அரசரின் முகத்தை மிதிப்படக் கூடாதுன்னு நினைக்கிறேன். மீண்டும் மனம் நெகிழ்ந்த அரசர் அவருக்கு இன்னும் அதிக தங்கத்தை பரிசாக அளித்தார். கதையின் நீதி என்ன தெரியுமா? எப்போது எப்படி பேச வேண்டும் என்பதை அறிவதே உண்மையான செல்வம்.